கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அந்த பிள்ளைகள் பெரியவர்களானபோது Esau வேட்டையில் வல்லவனும் வனசஞ்சாரியுமாய் இருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு ரெண்டு பிள்ளைகள் எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒருத்தர் ஏசா, ரொம்ப பராக்கிரமசாலி, ரொம்ப திறமையான ஆள். ஆனால் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியும், வீட்டில் தான் அதிகமாக இருப்பான், அப்படி இருந்துச்சு. ஆனால் உலக ரீதியாக பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ஹைலி, ரொம்ப திறமையான ஆள்லாம் ஏசா தான். ஆக்சுவலாக அவர் ஈசாக்கு பிறகு மூத்த பையன் ஏசா தான். ரொம்ப எல்லா விஷயத்துலையும் திறமையான ஆள் ஏசா தான். ஆனால் கர்த்தர் யாரை தெரிந்து கொள்வார்னா யாக்கோபை தெரிந்து கொள்வார். யாக்கோபுட்ட நிறைய குணங்கள் உண்டு, நல்ல குணங்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான குணம் வந்து குணசாலி கூடாரவாசியும். அதாவது அவன் வீட்டில் தான் அதிகமாக இருப்பான், வீட்டில் இருப்பான். அவன் கர்த்தர் குணசாலியாக இருப்பான், கர்த்தர் பிரியமாக இருப்பான். ஸோ அதுக்கு பிறகு அவன் நிறைய ஆசீர்வாதம் வந்து ஒத்துக்கொள்வான். ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமாக சில குணசாலியாக நல்ல சில குணங்களை, நல்ல நல்ல குணங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். அது மூலம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் சுதந்திரித்துக் கொள்வோம். வனசஞ்சாரியாக இருப்போமானால் அநேக இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியுமான்னு கேட்டால் அது வந்து கொஞ்சம் வாய்ப்பான, கொஞ்சம் கம்மியான வாய்ப்பு தான். ஆக்சுவலாக வேதத்தின்படி பைபிளை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பைபிளை ஒவ்வொருத்தரும் கர்த்தர் யாரெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்காரோ அவங்கள்ட்ட எல்லாமே ஒரு விசேஷத்தை இருக்கும். இந்த உலக ரீதியாக பயங்கர திறமை அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருந்திருக்காது. அப்படிப்பட்டவங்கள தான் அவர் ஆசீர்வதிப்பார். ஸோ நம்மளையும் நம்மளை தாழ்த்துவோம், அது யாக்கோபு போல குணசாலியாக இருப்போம், தேவனுக்கு பிரியமாக இருப்போம், எல்லா ஆசீர்வாதம் சொந்தத்துக்கு தேவனுக்கு செய்வாராக. ஆமென்.